Praise the Lord, hallelujah. சீயோன் சிலுவை தியானத்திற்கு அன்போடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் சிலுவையின் பாதையில் சிந்தனை துளி 19 போஜன பலியாக கிறிஸ்துவானவர் தன்னையே சிலுவையில் ஒப்பு கொடுத்ததை குறித்து நாம் தியானிக்கப் போகிறோம். ஆண்டவராகிய கிறிஸ்துவானவர் நமக்காக சிலுவையையே பலிபீடமாக அமைத்து பிதாவின் சமூகத்திலே தம்மையே பலியாக ஒப்பு கொடுத்தார். பலிகளில் பல வகைகளாக இருந்தாலும் இன்றைய தினத்திலும் நாம் போஜன பலியை குறித்து நாம் தியானிக்கப் போகிறோம். போஜன பலி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவராகிய தேவன் லேவியராகமம் 2வது அதிகாரத்திலே கொடுக்கப்படுகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். அனுதினமும் நம்மை தன்னைத்தானே வெறுத்து சிலுவையை சுமந்து கொண்டு அருள்நாதர் கிறிஸ்துவுக்கு பின்பதாக பின்பற்றி வரும்படியாக அழைக்கப்பட்ட நாம் இந்த போஜன பலியை குறித்து அவர்தாமே தமது சிலுவையிலே சிதைக்கப்பட்ட, சிலுவையிலே பிக்கப்பட்ட தமது உடலை, தமது சரீரத்தை நமக்கு போஜனமாக கொடுத்து, இரத்தத்தை பானமாக கொடுத்து நித்திய ஜீவனிலே உண்டு என்ற சத்தியத்தை வெளிப்படுத்துகிறவர். ஆம், பழைய ஏற்பாட்டிலே லேவியராகமத்திலே ஒருவன் போஜன பலியாக காணிக்கையாக கர்த்தருக்கு செலுத்த வேண்டுமானால் மெல்லிய மாவை கொண்டு வர வேண்டும். அதில் எண்ணெய் வார்த்து அதில் தூபம் போட்டு ஆண்டவருக்கு பலி செலுத்த வேண்டும் என்று சொல்லி ஆண்டவராகிய தேவன் கற்பிக்கிறார். மெல்லிய மாவு, ஆம், அது கோதுமை மணி உடைக்கப்பட்டு அதிலிருந்து தயாரிக்கப்படுகிறதான மாவு. ஆம், அதை ஆரோனின் குமாரராகிய ஆசாரியர்களிடத்தில் கொண்டு வர வேண்டும். அவர்கள் ஒரு கைப்பிடி நிறைய அங்கே எடுத்து மாவையும் எண்ணெயையும் தூப வர்க்கத்தையும் எடுத்து பலிபீடத்தின் மேல் ஞாபகக்குறியாக தகனிக்க கடவன். ஆம், கர்த்தருக்கு உகந்த அது தகன பலி. ஞாபகக்குறியாக நாம் நினைவு கூறும்படியாக அதை செலுத்த வேண்டும் என்று ஆண்டவராகிய தேவன் கற்பித்தார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. போஜன பலி அது ஒரு நினைவு கூறுதலான ஒரு பலி. எப்படி அந்த பழைய ஏற்பாட்டிலே போஜன பலி எப்போ அந்த மீதியாக இருக்கிறதை ஆரோனுக்கும் குமாரருக்கும் கொடுக்கும்படியாகவும் ஆண்டவர் செய்தார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை. ஆரோன் குமாரர் ஆசாரியர்களுக்கு அந்த போஜன பலியிலே பங்கு உண்டு. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆம், நாள்தோறும் பலியிடும் புருஷன் எனக்கு இல்லாமல் இல்லை. இது தலைமுறை தலைமுறை தோறும் இந்த பலி செலுத்தப்படும் என்பதை ஆண்டவர் தெளிவுபடுத்துகிறார். ஆசாரியர்களாகிய நாம் ஆண்டவரால் ஆண்டவர் கிறிஸ்துவனுடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டு ஆசாரியர்களும் ராஜாக்களுமாகிய மாற்றிய நமக்கு ஆண்டவராகிய தேவன் போஜன பலியை நம்மிலும் பங்கு பெற செய்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அந்த போஜன பலி செலுத்தும் பொழுது தட்டையான சட்டிகளிலே வைத்து எண்ணெய் வார்த்து அதை அந்த துண்டு துண்டாக பிட்டு அந்த எண்ணெயிலே வாய்ப்பாக என்று ஆண்டவர் போஜன பலியை ஒப்பு கொடுக்கும்படியாக செய்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. மனோவா என்று சொல்லப்படுகிறதான ஒரு மனிதன் இதோ தேவன் தூதனானவர் சந்தித்த பொழுது அங்கே போஜன பலி செலுத்தினதை குறித்து நாம் நியாயாதிபதி புஸ்தகத்திலே வாசிக்க முடியும். நியாயாதிபதி புஸ்தகம் 13 அதிகாரத்தில் கர்த்தருக்கு அந்த போஜன பலியை மனோவாவும் அவன் மனைவியும் செலுத்தினார்கள். சிம்சோன் என்று சொல்லப்படுகிறதான நியாயாதிபதி பிறக்கப் போகிறார் என்று தூதனானவரால் அறிவிக்கப்பட்ட பொழுது ஆண்டவருக்கு இந்த போஜன பலியே செலுத்தப்பட்டது. கர்த்தர் பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நியாயம் தீர்க்கும்படியாக, இந்த இஸ்ரவேல் ஜனங்களை பாதுகாக்கும்படியாக சிம்சோன் பிறப்பதை குறித்து அறிந்த பொழுது அந்த நியாயம் அங்கே போஜன பலி செலுத்தப்பட்டது. கிறிஸ்துவானவரும் நியாயாதிபதியாய் வெளிப்பட போகிறார். இரட்சகராக வந்தவர், மீட்பராக வந்தவர். இன்னும் ஒரு நாளிலே அவர் நியாயாதிபதியாய் வெளிப்பட்டு நித்திய ஜீவனை நமக்கு தருகிற நித்திய ராஜ்யத்தை சுதந்திரிக்க அவர் நமக்கு வழிகாட்டுகிறவர் இருக்கிறார். ஆம், அதே போல ஆபிரகாமும் ஆண்டவருடைய தூதர்களை சந்திக்கும் பொழுது அவர்களுக்கு மெல்லிய மாவினால், புளிப்பில்லாத மாவினால் அது அப்பம் சுட்டு குடிக்கிறது குறித்து பார்க்கிறோம். புளிப்பில்லாத மாவினால் அப்பம் சுடுவது போஜன பலியை காட்டுகிறது. கர்த்தர் பரிசுத்தத்துக்கு மகிமை உண்டாவதாக. சோதோம் கொமோராவை அழிக்கும்படியாக வந்தவர்கள். இது ஆபிரகாம் குடும்பத்தை காப்பாற்றும்படியாக, அங்கு இருந்த லோத்துவின் குடும்பத்தை காப்பாற்றும்படியாக வந்தவர்கள். அவர்கள் அங்கு ஆபிரகாம் கொடுத்த அந்த போஜன பலியை புசித்தார்கள். நாம் நம்முடைய மீறுதலின் நிமித்தம் அவர் காயப்பட்டு ஆண்டவர் கிறிஸ்துவன் நொறுக்கப்பட்டு சிலுவையில் நமக்காக போஜன பலியாக தொங்கினார். கோதுமை மணி எப்படி மண்ணில் விழுந்து மடிந்தால் ஒழிய அங்கே கோதுமை அது மீண்டும் கோதுமை மணியாக அது ஒப்பு கொடுத்தவர் பானபலியாக தன் ரத்தத்தை நமக்கு கொண்டிருக்கிறார். பானபலி என்பது திராட்சை ரசத்தை ஒப்பு கொடுப்பதாகும். அதுக்கு பதிலாக ஆண்டவராய் கிறிஸ்துவானவர் நம்மையும் போஜனம் பண்ணும்படி அவர் பானபலியில் பங்கு பெறும்படி வாசற்படி நின்று தட்டுகிறார். சத்தத்தை கேட்டு திறக்கும் பொழுது அவர் நம்மோடு போஜனம் பண்ணுவார். அவருடைய பந்தியில் பங்கு பெறுவோம். உன்னதராஜன் மகிமையான காரியங்களை செய்தருள்வாராக. ஆமேன், ஆமேன். God bless you.